பாலிவுட் நட்சத்திரம் ரேகாவின் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் என்று தோன்றினாலும், அதன் ஒவ்வொரு அத்தியாயங்களும் வலி நிறைந்த நினைவுகளால் நிரம்பியுள்ளன. ஒரு நடிகையான ரேகாவின் சினிமா வாழ்க்கையை எப்போதும் சீண்டியது அவரது பிறப்பைப் பற்றிய கிசுகிசுக்கள்தான். ஜெமினி கணேசன் மற்றும் நடிகை புஷ்பவல்லியின் மகளாக பிறந்த ரேகாவுக்கு ஒரு மகளுக்கு கிடைக்க வேண்டிய முறையான அங்கீகாரமோ பாசமோ தந்தையிடமிருந்து கிடைக்கவில்லை. தனது இளமைப் பருவம் முழுவதும் திருமணமாகாமல் பிறந்தவர் என்ற அவதூறு சொல்லையும் அவமானத்தையும் சுமந்தே ரேகா வாழ வேண்டியிருந்தது. ஜெமினி கணேசன் தனது அதிகாரப்பூர்வ குடும்பத்துடன் வசித்து வந்ததால் ரேகாவின் நினைவுகளில் தந்தையின் அரவணைப்போ கிடைத்ததில்லை. பல ஆண்டுகள் கடந்து சினிமாவில் புகழ் பெற்ற பிறகுதான் ஜெமினி கணேசன் ரேகாவின் தந்தை தெரிய அவருக்கு. ஜெமினி கணேசனின் மற்ற குழந்தைகள் பயின்ற அதே பள்ளியில் ரேகாவும் படித்து வந்தார். தனது தந்தை தனது சகோதரியை பள்ளியில் விடுவதை ரேகா பலமுறை ஏக்கத்துடன் பார்த்து நின்றிருக்கிறார். ஆனால் அந்த கூட்ட நெரிசலில் நின்றிருக்கும் தனது சொந்த மகளை அடையாளம் காண அந்த தந்தை ஒருமுறை கூட முயற்சிக்கவில்லை. ஜெமினி கணேசன் தன்னுடன் இல்லாவிட்டாலும் புஷ்பவல்லி எப்போதும் ரேகாவிடம் தந்தையை பற்றி பெருமையாக தான் பேசியிருக்கிறார். குடும்பத்தின் பொருளாதார நெருக்கடி காரணமாகத்தான் ரேகா பதினாலு வயதிலேயே படிப்பை நிறுத்திவிட்டு சினிமாவுக்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தென்னிந்திய சினிமாவில் தனது கால்களை ஊன்றுவதற்கு ஜெமினி கணேசனின் செல்வாக்கு ரேகாவுக்கு எந்த வகையிலும் உதவவில்லை. ஜெமினி கணேசன் மறைந்தபோது ரேகா அவரை பார்க்க வரவில்லை. இது பற்றி அவரிடம் கேட்டபோது, நான் ஏன் துக்கப்பட வேண்டும்? அவர் எனது மரபணுக்களிலும் எண்ணங்களிலும் எப்போதும் என்னுடனே இருக்கிறார். எனது கற்பனையில் உலகம் மறுக்கப்பட்ட தந்தை.